அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு முருகனுடைய பதிவுங்க. வருகின்ற ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையில் வரப்போகின்ற பங்குனி உத்திரத்துடைய ஒரு சிறப்பான ஒரு பதிவு. நம்முடைய சேனலை பங்குனி உத்திரத்துக்கு நிறைய பதிவுகள் கொடுத்துட்ருக்கோம். நிச்சயமாக பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த எல்லா பதிவையும் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு பதிவுலையுமே நிறைய ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்துருக்கோம். அப்படி நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம், எல்லாருமே வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு இருக்கிறது கடன்கிற ஒரு பிரச்சனை. அந்த கடன் பிரச்சனை இல்லாத மனுஷங்களே கிடையாது. பங்குனி உத்திரனால முருகனுக்கு எந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கடனையும் தீர்ப்பதற்கு முருகனே நமக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுவார். ஏன்னா இந்த பங்குனி உத்திர நாளைக்கு நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம், வேண்டிய வரங்கள் நமக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் நம்ம விரும்பி கேட்குறோமோ அந்த வரங்கள் எதுவாக இருந்தாலும் முருகன் மனமுகழ்ந்து நமக்கு வந்து தருவார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நம்முடைய கடன்களை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய சின்னதான ஒரு விஷயம், சின்னதான ஒரு பரிகாரம் தான். ஆனால் அதை சூக்ஷ்மமான ஒரு நேரத்தில் நீங்கள் செய்கிறப்ப நிச்சயம் அது இம்மீடியட்டான ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த கடன் தீர்க்கும் பங்குனி உத்திர ஒரு பதிவு தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். பங்குனி உத்திர விரதம் அப்படின்னு சொல்லிட்டாலே முதல்ல ஃபஸ்ட்டு கண்ணுக்கு படுறது திருமண விரதம் தான். நிறைய பேர் நம்ம சமீபத்தில் கூட ஒரு கம் இது போட்டிருந்தோம், வீடியோ போட்டிருந்தோம் கல்யாணம் ஆகிறதுக்கு. நிறைய பெற்றோர்கள் வந்து அவங்கவுங்க பசங்களுக்கு அவங்க குழந்தைங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க முருகா அப்படின்னு நீங்கள் போட்டிருக்கீங்க. சின்னதான ஒரு டிப்ஸ், இது மாதிரி கல்யாணத்துக்காக எதிர்பார்த்துட்ருக்கோம், அலைன்ஸ் கூடி வரணும் அப்படிங்கிறவங்க கோவிலுக்கு கண்டிப்பாக எல்லாருமே முருகன் கோவிலுக்கு போவோம். அப்படி கோவிலுக்கு போகிறப்ப ஜோடி மாலை, அதாவது ரெண்டு மாலை வந்து முருகனுக்கு நீங்கள் அன்னைக்கு முருகன் கிட்ட கொடுத்துட்டு உங்கள் குழந்தைங்க பேரில் அன்னைக்கு மட்டும் அர்ச்சனை பண்ணி நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டி பாருங்கள். அடுத்த வருஷம் பங்குனி உத்திரத்துக்குள்ளே உங்களுடைய மகனுக்கும் மகளுக்கும் கண்டிப்பாக அந்த ஜோடி சமேதர அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தம்பதி சமேதமாக நம்ம முருகன் முன்னாடி போய் நிற்கிற பாக்கியத்தை முருகனே கொடுத்துருவார். இது சின்னதான ஒரு டிப்ஸ் தான். இந்த தகவல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அதனால தான் நம்ம நார்மலாக தேங்காய் பழம் பூ இப்படி தான் வச்சு அர்ச்சனை பண்ணுவோம். ஆனால் ரெண்டு ஜோடி மாலை மட்டும் வாங்கி கொடுத்து முருகனுக்கு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக கூடிய விரைவில் திருமணம் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஏழை பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறவங்க அப்படி இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு பொண்ணுக்கு வந்து உங்கள் கையால் அன்னைக்கு வந்து ஒரு புடவை, நல்ல ஒரு நல்ல ஒரு புடவையாக பார்த்து கொடுத்து அவங்களுக்கு வச்சு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, தாம்பூலம் அது மாதிரி வச்சு கொடுத்து அவங்கக்கிட்ட அந்த பொண்ணுக்கான கல்யாணம் நடக்கிறப்ப அந்த மாங்கல்யத்தோட செலவு வந்து நீங்கள் எடுத்துக்கிறதா நினச்சி நீங்கள் மனசில் வேண்டிக்கோங்க. அதே மாதிரி ஒன்றும் இந்த மாங்கல்யம் தானம் கொடுக்கலாம், இல்லாட்டி திருமணத்துக்காக ஏதாவது ஒரு செலவுகள் வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாலே போதும். கண்டிப்பாக நம்ம இறைவனுக்கு பண்ணுறோமோ இல்லையோங்க, இது மாதிரி சின்ன சின்ன கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம அடுத்த வீட்டு குழந்தைகளுக்கு நம்ம ஏதாச்சும் செஞ்சால் அதோட இது வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, ஊராம் வீட்டு பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தன்னுடைய பிள்ளை தானாக வளரும். நம்ம அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதனுடைய எல்லா பிரதிபலன்களும் அந்த பலன்களும் நம்முடைய குழந்தைகளுக்கு தான் வரும். இது வந்து இதுதான் கர்மா. அதனால் நீங்கள் வந்து நம்பி நீங்கள் தைரியமாக வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு ச கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு சின்னதான ஒரு உதவி, ஒரு மாங்கல்ய தானம், இல்லை கல்யாணத்துக்கான செலவுக்கான பணம் ஏதாவது ஒன்று வந்து இந்த பங்குனி உத்திரனால நீங்கள் செய்யுங்க. பங்குனி உத்திரம் அன்னைக்கு தான் செய்யணும்னு கணக்கு கிடையாது. வேறு எந்த நாட்களில் வேணாலும் நீங்கள் செஞ்சலாம். கண்டிப்பாக அது வந்து நம்முடைய குழந்தைகளை வாழ வைக்கும். அப்படி இந்த பங்குனி உத்திரத்துக்கு இவ்வளோ ஒரு விசேஷங்கள் இருக்குது. குறிப்பாக நம்முடைய குடும்ப பிரச்சனை இந்த கடன் பிரச்சனை தாங்க. இந்த கடன் பிரச்சனைகள் நமக்கு தீரணும் அப்படிங்கிறதுக்கான எளிமையான சின்னதான முருகனை வேண்டி செய்யக்கூடிய ஒரு முடிச்சு பரிகாரம். ஏன்னா நம்ம வந்து பனிரெண்டு இது வந்து பன்னிரெண்டாவது மா மாதமாக இருக்கிறது தான் பங்குனி மாதம். அதே மாதிரி அந்த நட்சத்திரமும் பன்னிரெண்டாவதாக உள்ள நட்சத்திரம். அப்படி நம்முடைய கடன் பிரச்சனைக்கு நம்ம செய்வதற்கான பரிகாரத்துக்கு தேவைப்படுகின்ற பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா பனிரெண்டு மிளகு. மிளகு இல்லாத வீடே கிடையாது. இதுக்காக புதுசாக வாங்கணுமான்லாம் கணக்கு கிடையாது. உங்கள் சமையல் அறையில் இருக்கக்கூடிய மிளகு எடுத்துக்கோங்க, பன்னிரெண்டு மிளகு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். அந்த மிளகுல நீங்கள் ஆத்மார்த்தமாக ஒரே ஒரு ரூபாய் நாணயம் நீங்கள் எடுத்து அந்த முருகன் கிட்ட நம்ம நேற்றுக்கு ஒரு பதிவில் கொடுத்துருந்தோம். அதாவது செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை பதினொன்னுலேருந்து பன்னிரெண்டு மணி இந்த நேரம் வந்து முருகனுக்கான, அதாவது அங்காரக நேரம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம ஆறுமுக விளக்கு கூட சொல்லியிருக்கோம். அந்த நேரத்தில் என்ன வேண்டுதல்கள் வச்சாலுமே கண்டிப்பாக நடக்கும். அதுவும் குறிப்பாக இப்படி கடன் தீர்க்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம இந்த பரிகாரங்கள் செய்கிறப்ப நிச்சயமாக நமக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு அடுத்த பங்குனி உத்திரத்துக்குள்ளே உங்களுடைய கடன் சுமையானது பாதி அளவாச்சும் கண்டிப்பாக குறைஞ்சிருக்குங்க. அதாவது நான் சொல்கிறது பெரிய அளவில் கடன், நம்ம நிறைய லட்சங்கள் வாங்கியிருந்தால் பாதி அளவாச்சும் குறைஞ்சிருக்கும். கொஞ்சம் தான் கடன் இருக்குது எங்களுக்குன்னா அது முழு கடனுமே வந்து முருகனுடைய அருளாலே கூட சீக்கிரமாக தீர்ந்துடும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்தான். பன்னிரெண்டு மிளகு எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு ரூபாய் நாணயம். நல்லா நீங்கள் தீபம் நம்ம ஆறு முக விளக்கு ஆறு தீபம் ஏற்றிருப்போம். கையில் ஒரு ரூபாய் நாணயம், இந்த பன்னிரெண்டு மிளகும் அப்படி ஆத்மார்த்தமாக வச்சு முருகா எங்களுடைய கடன் பிரச்சனைகள் எப்படியாச்சும் வந்து தீர்த்து கொடுக்கணும், வருமானங்கள் பெருகணும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாம் போய் நாங்கள் சந்தோஷமாக நாங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு அதோடு சேர்ந்து நம்ம எடுக்கக்கூடிய ஒரு பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை. எப்பயுமே இது மாதிரி தாந்திரிக பரிகாரங்களுக்கு நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கோம். பிரியாணி இலை வச்சு நம்ம செய்ய செய்யக்கூடிய அந்த ஒரு நமக்கு சூக்ஷ்மமான நேரமாக இருக்கட்டும், பிரியாணி இலையில எழுதக்கூடிய நீங்கள் வாசகம், உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கோ அந்த கடன் வந்து தீரணும். உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு லட்சம் கடன் இருக்குன்னா ரெண்டு லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் எழுதிட்டு உங்களுக்கு எவ்வளவு கடனாக இருந்தாலும் சரி இந்த மூணையுமே, அதாவது பன்னிரெண்டு மிளகு எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு ரூபாய் நாணயம் இந்த ஒரு பிரியாணி இலையில எழுதிக்கோங்க.
போட்டு சின்னதான ஒரு முடிச்சு, உங்ககிட்ட என்ன துணி இருக்கோ, வெள்ளையோ சிகப்போ மஞ்சளோ பச்சையோ என்ன துணி பூஜைக்குன்னு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை எடுத்து போட்டு சின்னதாக ஒரு முடிச்சு வ வச்சுட்டு அந்த தீபம் ஆறுமுக விளக்கு ஏற்றிட்டு அந்த முடிச்ச கையில் வச்சுட்டு எப்படியாச்சும் எங்கள் குடும்பத்துடைய கடன் சுமை இந்த பிரச்சனைகள் தீர்த்து கொடு முருகா அப்படின்னு நீங்கள் பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு இந்த செவ்வாய் ஹோரையில் நீங்கள் தீபம் ஏற்றிட்டு முருகனை மட்டும் நீங்கள் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறோம், டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் நம்பி முருகனை வேண்டி இந்த மிளகு பரிகாரம் பண்ணலாம். ஏன்னா மிளகுக்கும் முருகனுக்கும் அவ்வளோ ஒரு தொடர்பு இருக்குது. அதுவும் இந்த மிளகு வந்து நம்ம கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்க்கறதுக்கு நமக்கு மிளகு மாதிரியான ஒரு பொருள் வந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. எவ்வளவோ நமக்கு பரிகாரங்கள் எவ்வளவோ செலவு பண்ணி பண்ணியிருப்போம். இது எந்தவித செலவும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்கள் தான். இப்போ பிரியாணியிலே இல்லைம்மா, இந்த பதிவை தாமதமாக பார்த்தோன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு பன்னிரெண்டு மிளகும் ஒரு ரூபாய் நாணயம், அது எல்லார் வீட்லேயும் இருக்கும்ல, அதை மட்டும் போட்டு சின்ன ஒரு முடிச்சை போட்டு சுவாமி ரூமில் அப்படி ஒரு ஓரமாக வச்சுட்ருங்க, அவ்வளோதான். அது நீ எப்பயுமே இந்த பூஜைக்கு தீபதூப ஆராதனை காமிக்கிற மாதிரி காமிங்க. அதில் வண்டு வர்றது பண்ணுறது எதுவுமே ஆகாது. ஏன்னா மற்ற பொருட்கள் வைக்கிறப்ப கூட வண்டு பிடிக்கும்னு சொல்லலாம். மிளகு வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் வண் இதாகாது, அப்படியே இருக்கட்டும். அடுத்த வருடத்துக்குள்ளே அந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலை போட்டு இந்த மிளகை கால்படாத இடத்துல போட்டுருங்க. உங்களுக்கு அடுத்த வருடம் பங்குனி உத்திரத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுடைய கடன் சுமையானதுலேருந்து நீங்கள் அதிலிருந்து வெளியில் வந்துட்டு உங்களுடைய பொருளாதாரத்தில், அதாவது ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோங்கிறவங்க கூட கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் போனாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வாழ்க்கை தரமானது நிச்சயம் நமக்கு உயர்ந்திருக்கும். இதுதான் இந்த பங்குனி உத்திரத்துடைய சூக்ஷ்மமான இந்த முடிச்சுடைய இந்த ஒரு பரிகாரத்துடைய ஒரு தன்மையை. அதனால் எளிமையான ஒரு விஷயம்தான். ஆனால் ஆத்மார்த்தமாக முருகனை வேண்டி நம்ம செய்கிறப்ப நமக்கு பலவித நன்மைகள் கொடுக்கும். அப்படி முடிச்சு கட்டுறப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரம், இந்த மந்திரத்தை பன்னிரெண்டு முறை நீங்கள் அன்னைக்கு சொல்லி இந்த முடிச்சு பரிகாரத்தை பண்ணணும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. யார் ஒருத்தங்க இந்த ஒரு மந்திரத்தை நம்ம வந்து சொல்லி டெய்லி கூட பூஜையில் சொல்லலாம். டெய்லி நம்ம சொல்ல சொல்ல குடும்பத்தில் வருமானங்கள் பெருகும், கண்டிப்பாக கடன்கள் கண் நிச்சயமாக தீரும். ஏன்னா நம்முடைய வருமானம் பெருக்குவதற்கான ஒரு சூக்ஷ்மமான முருகனுடைய மந்திரம் தான் இது. அதனால் இந்த ஒரு மந்திரத்தை பனிரெண்டு முறை சொல்லி இந்த எளிமையான மிளகு முடிச்சு பரிகாரத்தை நீங்கள் அன்றைய தினம் நம்ம குறிப்பிட்ட அந்த செவ்வாய் ஹோரையில் மட்டும் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு பலவித மாற்றங்கள் பல அதிசயங்கள் நிச்சயம் நடக்குங்க. அடுத்த பங்குனி உத்தரத்துக்குள்ளே நம்முடைய வாழ்க்கை தரமானது கண்டிப்பாக உயர்ந்திருக்கும். அதனால் முருகனை மட்டுமே நம்பி இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் என்றைக்குமே ஏற்றம் தான். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் பிற நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.